om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, முருகப்பெருமான் என்கிட்ட சொன்னாரு நம்பிக்கையோட என்னுடைய கைகளை தொட்ட உன் கரங்கள்ல நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொண்டு வந்து தர வந்திருக்கேன். உனக்கான ராஜயோக வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு இன்பமாய் நீ இனி வாழப்போகிறாய் என் செல்வமே. இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே தவறு செய்யறதுக்கும் பொய் சொல்றதுக்கும் யோசிக்கிறதே கிடையாது. ஆனா தான் செஞ்ச தவறும் பொய்யையும் யாரும் கண்டுபிடிச்சிடக் கூடாதுன்றதுல மட்டும் தெளிவா இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பொய் சொல்றதும் தவறு செய்யறதும் தப்பு கிடையாது. ஆனா அதை யாரும் கண்டுபிடிக்க கூடாது, அதுதான் தப்புன்னு நினைப்பவர்களாக மாறிவிட்டார்கள். என்ன செய்யறது, கலியுக காலத்துல எல்லாரும் இப்படி இருந்தா யாருதான் வாழ்க்கையை வாழ முடியும்? மற்றவர்கள் அறிய முடியாத அளவுக்கு மறைச்சு மறைச்சு சொல்லக்கூடிய கவலையை தரக்கூடிய இரு காப்பாற்றுவேன் என் செல்வமே. மனிதனுடைய மனசு தூய்மையாக இருந்தாலே போதும், கோயில் கோயிலா தேடி போய் புண்ணியத்தை சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இங்க இருக்க மனிதர்களுடைய மனம் தூய்மையாக இல்லாமல் அசுத்தங்களும் கெடுதல்களும் துரோகங்களும் ஏமாற்றத்தையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பதால் தானே செஞ்ச தவறுக்கு பாவ மன்னிப்பு கேட்டு கோயில் கோயிலா அலையிறாங்க. அதுக்கு பதிலா உண்மையான மனசோடு நேர்மையா நியாயமா நடந்துகிட்டுதான் உங்க மனசுக்குள்ள நானே வந்து குடியேறுவேன். என்னை தேடி வெளியில் எங்கும் அலைய வேண்டாம் என் செல்வமே. எல்லா தவறையும் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நான் தண்டனை கொடுக்கும்போது மட்டும் ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்னு புலம்புனா எல்லாம் சரியாகி விடுமா என்ன? புலம்பி புலம்பி பார்த்த பிறகும் வாழ்க்கை மாறாது என் செல்வமே. அதற்கு பதிலாக வாழ்க்கையை வாழும் போதே சரியான முறையில நியாயமான வகையில வாழ ஆரம்பிக்கணும். வாழ்க்கையில பெரும்பாலும் இங்கு வாழக்கூடிய மனிதர்கள் யாருமே யாரையுமே புரிந்து கொள்வது கிடையாது. ஆனா புரிஞ்சுக்கிட்டதா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் நான் உங்களை முழுசா தெரிஞ்சிருக்கேன் புரிஞ்சிருக்கேன்னு சும்மாவே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க என்பதுதானே உண்மை. ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே தனக்குன்னு ஒரு முகமூடியை போட்டுக்கிட்டு திரியிறாங்க. அது தன்னுடைய துணையா இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அலுவலகமா இருந்தாலும் சரி, யாரும் யாரிடமும் தன்னுடைய உண்மையான முகத்தையும் உண்மையான குணத்தையும் வெளியில் காட்டிக்கொள்வதில்லை என்பதுதானே உண்மை. உனக்கே அது நல்லா தெரியும். உன்னுடைய குணத்துல எவ்வளவு குணங்களை நீ வெளியில காட்டிக்கிற, எத்தனை குணத்தை யாருக்கும் தெரியாம மற்றவங்களுக்கு வெளிக்காட்டாம உன் மனசுக்குள்ளேயே அதை பத்தி யோசிச்சு செயல்படக்கூடிய ஆளாக இருக்கிறாய் என யோசித்துப்பார் என் செல்வமே. எல்லா மனிதர்களும் தன்னிடம் இருக்கும் நல்ல குணத்தை பெருசா வெளியே காட்டிக்குவாங்க. தான தர்மம் செய்யறதாகட்டும், உண்மையை பேசுவதாகட்டும், மற்றவங்களுக்கு உதவி செய்யறதாகட்டும். ஆனா ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கக்கூடிய பழி வாங்கும் குணத்தையும் அடுத்தவரை ஏமாற்றும் எண்ணத்தையும் அடுத்தவனுக்கு சுலபமா துரோகம் செஞ்சு கீழே தள்ளி விடுற விஷயத்தையும் வெளியே யாருக்கிட்டையும் மூச்சு கூட விட மாட்டாங்க. ஆனா எல்லாருக்குள்ளும் இந்த எண்ணங்கள் இருக்கிறது என்பதை எத்தனை பேர் ஒப்புக்கொள்ளுவீர்கள் சொல்லுங்க பாப்போம்.
உயரத்துல இருக்கிறோமே நினைச்சு ஆட்டம் போடக்கூடிய மனிதன் கீழே தவறி விழுகும் போதுதானே தெரியும். ரொம்ப உயரத்துல இருந்து விழுத்தா அடி அதிகமாக தானே படும். எப்போதும் ஆணவத்துல அதிகமா ஆடாம அடிபணிந்த குணத்தோடும் நல்ல மனசோடும் எளிமையான இரக்கமுள்ள ஆளாக நீ இருந்து விடு. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே நீ இருக்க வேணாம். வாழ்க்கையை கற்று தெளிந்து கொண்டேன் என்பதாக உண்மையான அனுபவத்தை பெறக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு. கீழே வேணாம்னு வீசி எறிந்த பொருளை யாரும் எடுத்துக்கொண்டு போவது கிடையாது. எந்த விஷயத்துக்கு மதிப்பு அதிகமோ, எந்த விஷயத்தை எந்த பொருளை பத்திரப்படுத்துகிறோமோ அதைத்தானே எல்லாரும் திருட நினைப்பார்கள். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் பல விஷயங்கள் உன்னிடமிருந்து திருடப்பட்டிருக்கு. நீ அறியாமலேயே உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்கவிருந்த நல்ல விஷயங்களை எல்லாம் எத்தனையோ பேர் அபகரித்து கொண்டு போயிருக்கிறார்கள் என்பதை நீ அறியாமல் தான் இன்னும் இருக்கிற. அப்படிப்பட்ட யதார்த்தமா வெகுளி குணத்தா வெகுளித்தனமான குணத்தோட நீ இருக்கிறதுனால தானே எல்லாரும் உன்னை சுலபமாக ஏமாற்றுகிறார்கள். யார் உன்னை தூக்கி எறிந்தாலும் அந்த நேரத்தில் சிறகை விரித்து பறக்கக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு. பறவைகள் எப்பவுமே முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறம் அதை பறக்க சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா அதனுடைய குஞ்சு பறவைகள் பறந்தா கீழே விழுந்துருவோமோன்னு பயத்துல தயங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த தாய் பறவை தன்னுடைய குஞ்சுகளை கீழே தள்ளிவிடும். அது ஐயோ கீழே விழுந்துருவோமேன்னு பயந்துகிட்டு பறக்க ஆரம்பிக்கும். அப்படிதான் நீயும் உன் வாழ்க்கையில யாராவது உன்னை கீழே தள்ளிவிட நினைச்சாலும், உன்னை தோற்கடிச்சு உன் மேலே ஏறி உட்கார நினைச்சாலும் சற்றும் தயங்காமல் வெற்றியை நோக்கி உயரே பறக்க தயாராகிவிடு என் செல்வமே. பறவைகளுக்கு மட்டும் நான் சிறகை கொடுக்கவில்லை, என் பிள்ளையான உனக்கும் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கான சிறகை கொடுத்துத்தான் வைத்திருக்கிறேன். எங்கும் எதற்காகவும் நீ தயங்கி நிற்காம கலங்கி நிற்காம தைரியமா உனக்கான வாழ்க்கையை வாழ ஆரம்பி. ஒரு மனிதனின் உண்மையான குணம் என்னன்னு உனக்கு தெரியணும்னா அவனுக்கு ஏதாவது ஒரு அதிகாரத்தை கொடுத்து பாரு. அவன் எப்படி அடுத்தவர்களை அடக்கி ஆண்டு தன்னுடைய அதிகாரத்தை நிரூபிக்கிறார், தான் எவ்வளவு பலமுள்ள ஆள் என்பதை பலவீனமான ஆளிடம் காட்டிக்கொள்கிறான். அவனுடைய உண்மையான குணம் என்னங்கிறது நிச்சயமாக உனக்கு தெரிய வந்துவிடும் என் செல்வமே. ஆசையையும் ஆபத்தையும் எளிதில் எல்லாருக்கும் கொடுத்துட முடியும். ஆனால் ஏக்கங்களையும் ஏமாற்றங்களையும் அனுபவித்தால் மட்டும்தானே பெற முடியும். இந்த உலகத்துல இருக்க எல்லா மனுஷனும் ஆசைப்படுறான். ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு தவறு செஞ்சு ஆபத்திலையும் மாட்டிக்கிறான். ஆனா எல்லாருக்கும் இருக்கக்கூடியது ஏக்கங்களும் ஏமாற்றங்களும் மட்டும்தான். உன் வாழ்க்கையில இனிமேலும் அந்த நிலை தொடராமல் உனக்கான ஏற்றத்தை தருவதற்காக உன் அப்பன் முருகன் நான் வந்துட்டேன். நீ செய்த புண்ணியம் நிச்சயமாக உனக்கு பலன் தரப்போகுது. நீ இத்தனை நாட்களாக செய்த பாவங்களுக்கான தண்டனையெல்லாம் அனுபவித்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ செய்த புண்ணியங்களுக்கான நன்மை கிடைக்கப் போகுது. குறைவில்லாத வாழ்க்கையை நான் உனக்கு தருவேன். நிறைவான மனநிலையையும் நிம்மதியான சந்தோஷத்தையும் நீ பெறும்படி உனக்கான எல்லா அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்கத்தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்வமே.
எப்பவுமே எல்லா மனிதர்களுமே எனக்கு அது கிடைக்கல இதை கிடைக்கலன்னு இல்லாததை சொல்லி சொல்லி குறை பேசக்கூடிய ஆட்களாக இருக்கிறார்கள். அவங்களுக்கு என்னதான் நான் எவ்வளவுதான் வாரி வாரி வழங்கினாலும் அதிலும் ஏதாவது குறையை கண்டுபிடிச்சு இன்னும் அது வேணும் இது வேணும் என எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடியவர்களாக தானே இருக்கிறார்கள். அவங்க ஒருபோதும் குறை கூறக்கூடிய வாயை நிறுத்தப் போவதில்லை. நீ என்ன செய்யறனா உனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை நிறைவாய் மாற்ற முயற்சி செய். குறைகளையும் நிறைவாய் நினைக்க ஆரம்பித்து விட்டால் குறையொன்றும் இல்லை என என் புகழ் பாட ஆரம்பித்து விடுவாய் என் செல்வமே. உனக்கு எது நல்லா வருமோ அதையிலே தைரியமாக மோதுபவன் எதிரி. அப்படிப்பட்ட எதிரியை கூட நீ நம்பிடலாம். ஆனால் உன்னுடைய பலவீனம் எதுவோ, எது உனக்கு சரியா வராதோ அதை வைத்து உன்னை ஜெயிக்க நினைக்கிறான் பாரு துரோகி. அவன் உன் கூடவே தான் இருப்பான். அதனாலதான் எப்போதும் உன்னுடைய பலவீனத்தையும் பல பலத்தையும் வெளியே காட்டிக்காத. உன்னுடைய பலவீனத்தை வைத்து உன்னை ஜெயிக்க நினைக்கும் துரோகிகள் நிறைய பேர் உன்னை சுத்தி இருக்காங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். யார் உன்னை நிராகரித்தாலும் யார் உன்னை தூக்கி எறிந்தாலும் நீ கவலைப்பட வேணாம். உன்னை மேலே தூக்கி விடுவதற்காக உன் அப்பன் முருகன் நான் நிச்சயமாக வருவேன். உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் எல்லாரையும் நல்லவர்கள் என்று நினைப்பது தப்பே இல்லை. ஏன்னா நீ நல்லவனா இருக்கனால எல்லாரையும் நல்லவங்கன்னு நினைக்கிற. நல்லவர்களுக்கு பார்ப்பதும் அவர்கள் கிடைப்பதும் நல்லதாகத்தான் தெரியும். கெட்ட குணம் கொண்ட மனிதர்களுக்கு பார்ப்பதும் அவர்கள் கிடைப்பதும் கெட்ட உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனா எல்லா நேரத்திலையும் எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு நீ நினைக்காதே என் செல்வமே. காலமும் சூழ்நிலையும் மாறும்போது, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவர்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும்போது எந்த மனிதர் எந்த சூழ்நிலையில் எப்படி வேண்டுமானாலும் தவறு செய்யக்கூடியவராக மாறிவிடுவார். நீயும் மனிதர்களை நம்பு, ஆனா அவங்களுடைய சூழ்நிலையை நம்ப வேண்டாம். மனிதர்கள் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றாற் போல மாறக்கூடிய குணம் கொண்டவர்கள். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு கால நேரத்திற்கு ஏற்றாற் போல நீ நடந்துக்கோ.